நடிகர் விஜய் அவர் ஒரு பிரபலமான நடிகர், அதிக அளவு சம்பளம் வாங்கக்கூடியவர், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்தது கூட அது யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது அவருடைய விருப்பம், அது அவர் இஷ்டம், அதில் நம்ம எதுலையுமே தலையிடலை. ஆனால் இவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து ரெண்டாவது மாநாடு தான் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் அரசியல் கட்சியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராயோ இல்லை ஒரு அமைச்சராயோ இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராயோ அல்லது ஒரு வார்டு கவுன்சிலராயோ இல்லை ஒரு ஊராட்சி மன்றத்திலேயோ இல்லை பஞ்சாயத்தில் ஒரு வார்டு மெம்பராக இருந்து கூட எந்த விதமான ஒரு அனுபவமும் இந்த நடிகர் விஜய்க்கு இல்லை, இருந்தது இல்லை. அப்படி இருக்கும்போது எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி, அரசியலில் நான் ஆழங்கண்ட மாதிரி, எனக்கு தெரியாத அரசியலா என்ற மாதிரி இரண்டாவது மாநாட்டில் அவர் பேசியிருக்கிறது அரசியல்வாதிகள் மத்தியில் மட்டும் இல்லைங்க, பொதுமக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவிலான ஒரு அருவருப்பான ஒரு தன்மையை ஏற்படுத்தியிருக்கு. இது விஜய்க்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியலை. அவர் ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணி செந்தமிழன் சீமான் மாதிரி, அப்புறம் நம்ம பிஜேபி தலைவர் முன்னாள் தலைவர் அண்ணாமலை மாதிரி ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவோம், நம்மளை பற்றியே பேசிகிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சா அவரை தெரியலை. ஆனால் ஒரு தமிழக முதலமைச்சர் எந்த கட்சியாக இருக்கட்டும், நம்ம எந்த கட்சியை சார்ந்து இருக்கிறோமோ அடுத்த பிரச்சனை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களுக்கான பிரதி தான் தமிழக முதலமைச்சர், ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர். அந்த முதலமைச்சரை சக மனிதராக ஒரு மதிக்க தெரியாத இந்த விஜய் நாளைக்கு இந்த தமிழ்நாட்டில் எப்படி அவர் ஆட்சி நடத்துவார், மக்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுப்பார் அப்படின்றத ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் வந்திருக்கு. ஏன்னா இப்போ 2026 நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியிலையும் தனிச்சு போட்டிடுறத அவர் சொல்லியிருக்காரு. ஒரு தொகுதிக்கு 30லேருந்து 40 கோடி ரூபா செலவாகும். 234 தொகுதிக்கும் 40 கோடி 50 கோடின்னு நிற்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு இவர் சொந்த பணத்தை கொடுப்பாரான்ற கேள்வி இருக்குது. அதனால் விஜய் நிற்கக்கூடிய தொகுதியிலேயே விஜய் ஜெயிப்பாரா, அவருக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்ற கேள்வி இருக்குது. அதாவது நான் எந்த கட்சியை சார்ந்தவனும் இல்லை, நான் ஒரு இந்தியன், ஒரு தமிழன். எனக்கு இன்னைக்கு யார் தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிறாங்களோ அவர் என்னோட நான் மதிக்கக்கூடிய மதிப்புக்குரிய முதலமைச்சர். அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது என்னோட நாட்டு பண்பு. அதனால் நடிகர் விஜய் அவர்கள், நீங்கள் பயங்கரமான நடிகர், பிரபலமானவர், பல்லாயிரம் கோடிகளுக்கு அதிபதி, ரொம்ப பவர்ஃபுல்லான நடிகர். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு அரசியலில் நல்லா வரணும், நல்ல வழியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு நாவடக்கம் மிக மிக முக்கியம். தேவையற்றவர்களை விமர்சனம் பண்ணாதீங்க, கொச்சப்படுத்தாதீங்க. உங்களுக்கான மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கிட்டு நாகரிகமான ஒரு அரசியல் பாதையில் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுமன்றதான் என்னுடைய கருத்து.